ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை உயர்கல்வி சட்ட நுழைவுத் தேர்வு உண்டு உறைவிட ஐந்து நாள் பயிற்சி முகாம் தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழக வளாகம் திருச்சி இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு முதல் இரண்டு ஒன்பது ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு வரை நடைபெறுகிறது. மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனமான டிஎன்என்எல்யூ இல் தமிழ்நாடு நேஷனல் லோ யூனிவர்சிட்டி இல் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள் மற்றும் பழங்குடியினர் பல பள்ளிகள் பயிலும் மாணவர்கள் தேர்ச்சி பெறும் பொருட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பெரும் முயற்சியில் நூற்று இரண்டு மாணவர்கள் தேர்வு செய்து சென்னை பயிற்சி மையத்தில் ஐம்பத்தாறு மாணவ மாணவியரும் நாற்பத்தாறு மாணவ மாணவியர் தமிழ்நாடு தேசிய சட்டக் கல்லூரி திருச்சி வளாகத்திலும் நடைபெறுகிறது. திருச்சி மையத்தில் முப்பத்தைந்து மாணவர்கள் மற்றும் பத்து மாணவர்கள் என நாற்பத்தைந்து மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பயிற்சி இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு முதல் இரண்டு ஒன்பது ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு வரை உண்டு உறைவிட பயிற்சியாக நடைபெறுகிறது. தினமும் துறையின் திட்ட ஆலோசகர் மற்றும் உதவி இயக்குனர் தலைமையில் கண்காணிக்கப்படுகிறது. இப்பயிற்சியில் கடலூர், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், கோவை, பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களில் இருந்து மாணவ மாணவியர் இப்பயிற்சியில் கலந்து கொண்டுள்ளனர். பன்னிரண்டாம் வகுப்பு கலைப்பிரிவு படிக்கின்ற ஆதிதிராவிடர் நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மாணவர்கள் சிறந்த வழக்கறிஞர்களாக வருதல் வேண்டும் என்ற உரிய நோக்கத்தில் கிளாட் உண்டு உறைவிட பயிற்சிக்கு நிதி உதவி மற்றும் அனுமதி வழங்கிய மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அமைச்சர் அவர்கள், மதிப்புமிகு துறையின் செயலர் அவர்கள், மதிப்புமிகு துறை இயக்குனர் அவர்கள் ஆகியோருக்கு கிளாட் பயிற்சி மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர். திட்ட ஆலோசகர் திரு க. ராஜா ஜெக்ஜீவன், மண்டல உதவி இயக்குனர் திரு எஸ். சுப்பிரமணியன், தலைமை ஆசிரியர்கள் திரு வி. மோகன், திரு உதயகுமார் ஆகியோர் மேற்பார்வையில் இப்பயிற்சி நடைபெறுகிறது. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.